தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பாத்ரூமையும் சுத்தம் பண்ணவன் பாத்ரூம் போக கூட இடம் இல்லாம படுத்து கிடக்கிறான். அவன் உரிமைக்காக யாராவது போகணுமா? நடிகர் விஜய் போய் நின்னார் அந்த இடத்துல. அந்த எளிய மனிதனுடைய போராட்டத்துக்காக அந்த கம்யூனிஸ்ட் வாய்க்கிலேயே பேசுவாங்களா ரெண்டு கம்யூனிஸ்டும். அந்த எளிய மனிதர்களோட போராட்டத்துல உணர்வு ரீதியா யாராவது போய் அந்த பிரச்சனையை இந்தி கூட்டணியில் தீர்க்க முடிஞ்சிச்சா? ஏன் 30,000 சம்பளம் கொடுத்தா என்ன கெட்டு குட்டிச்சாரா போச்சு இந்த நாட்டுல? நீ எத்தனையோ சாகுற வரி போடுற, இன்னொரு 100 ரூபா வரி போட்டுக்க. 1 கோடி வீட்டுக்காரன்ட்ட இன்னொரு 100 ரூபா வரி போட்டு 100 கோடி ரூபா வாங்கி 40,000 50,000 சம்பளம் கொடு. 100 ரூபாய் கொடுக்க நாங்க தயாரா இருக்கோம். சொல்லு மக்கள்கிட்ட, இந்த மாதிரி தூய்மை பணியாளர்களுக்கு இவ்வளவு நாங்க சம்பளம் கொடுக்கணும்னு நினைக்கிறோம், ஒரு 40,000 இருந்து 50,000 ரூபாய் சம்பளம் கொடுப்போம், அவங்களுக்கு மிக உயர்வான வாழ்க்கை வாழ வைப்போம். 12,000 பேர் சென்னையில் இருக்கிறாங்கம்மா. 12,000 பேருக்கு ஒரு 30,000 ரூபாய் சம்பளம் கொடுத்தா என்னமா கெட்டு போச்சு? சென்னையில எப்படி பார்த்தாலும் ஒரு 50 லட்சம் 60 லட்சம் வீடு இருக்குமா? ஒரு 100 ரூபாய் வரி வாங்கிக்கங்க மாசம். நீங்கள் ஊழல் இல்லாமல் யோகிதை இல்லாமல் ஆட்சி செய்தாலே உங்களுக்கு தர வேண்டிய எல்லாவற்றையும் செய்து விடலாம். நீங்க அதை செய்ய உங்களுக்கு மனம் இல்லைன்னா கூட 100 ரூபாய் வாங்கி கொடுங்கன்னு தான் சொல்றோம்.